எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்த நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன் தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார். அண்ணா திமுகவில் கூட்டணி இல்லை அப்படின்னு திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் கூட்டணி பலவீனம் ஏற்பட்டு விட்டது. உங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கட்சி வேறொருவரோடு பேசிக் கொண்டிருப்பதாக பரவலான செய்தி. இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பங்கு கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போங்கிறாரு. செல்வ பெருந்தகை சொல்றாரு, ஆட்சியில பங்கு வேண்டும் என்று. ஆக கூட்டணியிலே குழப்பம் ஏற்பட்டு விட்டது. திரு திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடார், கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாங்கள் ஆட்சியிலே பங்கு கேட்போம் என்று அவரும் கோரிக்கை வைத்து விட்டார். ஆக கூட்டணியிலே குழப்பம் நிலவுகிறது.
கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த மரியாதைக்குரிய சண்முகம் அவர்கள் குறிப்பிடுகின்றார், திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது பார்த்தாலும் 95% கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றப்பட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இல்ல, நிறைவேற்றல, இன்னும் பல திட்டங்கள் நிறைவேற்றல அவர் எதிர்குரல் வைக்கிறார். ஆக கூட்டணிக்குள் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும். வெற்றி கூட்டணி 210 இடங்களிலே அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும். ஏன்னா 10 ஆண்டு காலம் 2011 2021 வரை சிறப்பான ஆட்சி செய்திருக்கிறோம். பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்ற கட்சி அதிமுக கட்சி. 10 ஆண்டு அதிமுக ஆட்சி இருந்தது. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 முதலமைச்சராக பொறுப்பேற்றிலிருந்து 2021 வரை ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நிலை என்ன? போதை, கஞ்சா விற்பனை, பல்வேறு வடிவத்தில் போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு மூலம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா திமுக ஆட்சியில காட்சி அளிக்குது. இதை தடுத்திற்கு வக்கில்லாத அரசாங்கம் இன்றைக்கு விடியா திமுக அரசாங்கம். இதனால நம்ம குடும்பத்தில் இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை தடுத்து நிறுத்த இந்த ஆட்சியால முடியல. பல முறை நாங்கள் சட்டமன்றத்தில் தெரிவித்தோம், இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்தால் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து தமிழகத்திலே நடைபெறுவதற்கு அடித்தளம் இடுவது இந்த போதைப் பொருள். இதை இந்த அரசால் கட்டுப்படுத்த முடியுதா? முடியுதுங்களா? இவ்வளவு காரணம் இந்த ஆட்சியாளருடைய அலட்சியம். ஒரு திறமை இல்லாத முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஒரு காலத்துல தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு கைகட்டி வாய்பத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு சேவை செய்கின்ற ஒரு துறையாக மாறிவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும் அப்படின்னா அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். சட்டத்தின் ஆட்சி, அதிமுக ஆட்சியில சட்டத்தின் ஆட்சி.
அப்படி ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தாங்க. இன்னைக்கு பெண்கள் சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, பாட்டியம்மாவுக்கு பாதுகாப்பு இல்ல, மக்கள் வெளியிலே நடமாட முடியவில்லை. சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு வடநாட்டு தொழிலாளி ஒருவர் சென்னையிலிருந்து திருத்தணி போறார் ரயில்ல. அப்போ ரீல்ஸ்ல ஒரு காட்சி பார்த்திருப்பீங்க. அந்த வடமாநில தொழிலாளிய 4 சிறுவர்கள் கடுமையா அவர்கள் ஆயுதத்தால் தாக்குறாங்க. அவர் பதவைத்து போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இந்த ஆட்சியிலே நிலவிக் கொண்டிருக்கிறதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு பத்திரிகையில் ஒரு செய்தியை பார்த்தேன். இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பேசுவதை விட்டுவிட்டு பொது வெளியில பேசுறான்னு சொல்றாங்க. ஏன் பொது வெளியில பேசுறோம்? சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. வாய்ப்பு கொடுத்தாலும் நாங்கள் பேசுவதை அனுமதிப்பதில்லை. சட்டப்பேரவை தலைவர் எங்களுடைய கருத்தை நீக்கி விடுறார். உங்களுடைய முதலமைச்சர் பேசுகின்ற கருத்து தான் பதிவாகுது. நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், அதுக்கு என்ன பதில் முதலமைச்சர் சொல்வார் என்று தெரியல. நாங்கள் கேள்வி கேட்பதை ஒளிபரப்பு செய்வதில்லை. சட்டமன்றத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்வதில்லை. எதிர்க்கட்சி பேசுவதை ஒளிபரப்பு செய்வதில்லை. முதலமைச்சர் பேசுவது மட்டும் ஒளிபரப்பு செய்யறீங்க. அதனாலதான் பொது வெளியிலே நாங்கள் பேசுகிறோம். உங்களுடைய முதலமைச்சரை சொல்லுங்க, முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியுடைய சாதனை நாங்கள் சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில உங்களுடைய முதலமைச்சர் சொல்லட்டும், மக்கள் தீர்ப்பு கொடுக்கட்டும். சேலஞ்சு பண்றார் திரு ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சியில. திராவிட அண்ணா திமுக ஆட்சியில 5% பணிகள் தான் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய சொல்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில 525 அறிவிப்புகள் வெளியிட்டீங்க. அதுல 4ல் ஒரு பாகம் கூட இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. உங்களுடைய கூட்டணி அங்கம் வகிக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியே இதற்கு சாட்சி. அவர்களே உங்களை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள். இப்படி ஆட்சி செய்துவிட்டு அதிமுக மீது பழி சுமத்துறீர்கள். கல்வி அமைச்சருக்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 248 துவக்க பள்ளியிலே நாங்கள் துவக்கினோம். திரு ஸ்டாலினுக்கு சேலஞ்சியா சொல்றேன், கேட்டுக்குங்க. தெரியலனா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்க அமைச்சரிடத்திலே 248 ஆரம்ப பள்ளியிலே துவக்கி இருக்கிறோம். 117 துவக்க பள்ளியை நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். 1079 நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். 604 உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்திருக்கிறோம். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பள்ளிகளை திறந்து அதிக பேர் கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியில் எத்தனை பள்ளிகளை திறந்த, அதனால எவ்வளவு மாணவர்கள் சேர்க்கை சொல்லு பார்க்கலாம். அது மட்டுமில்ல, இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் பள்ளிகளை திறந்தோம். திமுக ஆட்சியில் 210 அரசு பள்ளிகள் மூடப்பட்டிருக்குது. இதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. அது மட்டுமல்ல, இன்றைக்கு மதுரை, இன்றைக்கு எதை சொன்னாலும் எதை சட்டமன்றத்தில் பேசினாலும் நேரடி ஒளிபரப்புதல செய்யறதே இல்லை. டங்ஸ்டன் அங்க சுரங்கம், அதை பற்றி தனி தீர்மானம் வருகின்ற பொழுது, அதை பற்றி பேசுகின்ற பொழுது நேரடியாக ஒளிபரப்பு பண்ணாங்க சட்டமன்றத்தில். அப்போ அதிர்ந்து போனார் முதலமைச்சர். அதிலிருந்து எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் பேசுவதை சட்டமன்றத்தில் நேரடி ஒளிபரப்பு செய்யறதே கிடையாது. தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் சட்டமன்றத்தில் பேசுவது நேரடியாக ஒளிபரப்பு செய்ய. நாங்க கேட்கிற கேள்வி முதலமைச்சர் பதில் சொல்ல முடியுமா? மேதகு ஆளுநர் வரப்போது 20ஆம் தேதி, ஜனவரி 20ஆம் தேதி மேதகு ஆளுநரை வரப்போகிறது. ஆளுநர் உரையாற்ற போறார் சட்டமன்றத்தில். உங்களுக்கு தில்லு திராணி இருந்தா நான் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் பேசுறேன், நேரடியா சட்டமன்ற நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்ய முடியுமா? செய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில 96 கல்லூரிக்கு கல்லூரி முதல்வரே இல்லை. அப்படின்னா அந்த கல்லூரி எப்படி நடக்கும்? முதல்வரே இல்லாத கல்லூரி 96 அரசு கலை மற்றும் கல்லூரி. இப்படிப்பட்ட பரிதாபம் நிலையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. அது மட்டுமில்ல, சிறுபான்மையினர் நடத்த பள்ளி கல்லூரியில போதிய ஆசிரியர் நியமிப்பதற்கு இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. அதுக்கு கேட்டால் லஞ்சம் கேட்கிறாங்க. எவ்வளவு கொடுமையான விஷயம். அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகள் கல்லூரிகள் அதற்கு ஆசிரியர் நியமிக்க முடியல, மற்ற அலுவலர்கள் நியமிக்க அனுமதி கிடையாது. இப்படிப்பட்ட அவலநிலை தமிழகத்திலே நிலவிக் கொண்டு கிடப்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோடு அதிமுக ஆட்சியில் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்று கேட்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் செய்த சாதனை ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி, 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். இங்க திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் நகரத்தில் பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். 400 கோடி. மக்களை சந்திக்கின்ற பொழுது நெஞ்சை நிமிர்த்தி சந்திக்கிறோம். நாங்கள் என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்தோம் மக்களிடத்திலே குறிப்பிடுகிறோம். உங்களால் இப்படி ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டு வர முடிஞ்சுதா? 10 ஆண்டு 2011 2021 வரை அம்மா இருக்கும்போது 6 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இன்றைக்கு அண்ணா நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டம் அம்மாவுடைய அரசு ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக 10 ஆண்டு அண்ணா திமுக ஆட்சியில் 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து வரலாற்று சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அதோட திமுக ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாட முடிஞ்சுதா? அதுக்கு உங்களுக்கு தள்ளு தில்லு திராணி தெம்பு இருக்குதா? நீ எங்களை சேலஞ்சு பண்றீங்க. நாட்டு மக்களை ஏமாற்றி கடந்த முறை வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இந்த முறை வர முடியாது. ஏன்னா அவ்வளவு திட்டங்களை அதிமுக ஆட்சியில் செஞ்சிருக்கிறோம். திமுக ஆட்சியில 4.5 ஆண்டு கால கொள்ளையடிப்பு தான் குறிக்கோளா இருந்தாங்க, வேற ஒண்ணுமே செய்யல. அது மட்டும் இல்ல, 10 ஆண்டுல 7 சட்டக்கல்லூரியை திறந்திருக்கிறோம். இங்க கூட திருவள்ளூர் மாவட்டத்தில் அம்மா இருக்கும்போது ஒரு சட்டக்கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறோம். 10 ஆண்டுல 7 சட்டக்கல்லூரி, அதோட 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 4 பொறியியல் கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி, 68 கலை மற்றும் ஒரு அறிவியல் கல்லூரி, 240, இப்படி பல கல்லூரிகளை திறந்து இன்றைக்கு இந்தியாவிலே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு 2019-20. இதெல்லாம் சாதனை இல்லையா? இப்படி ஏதாவது ஒரு சாதனை உங்களுடைய ஆட்சியில பார்க்க முடிஞ்சதா? அது மட்டும் இல்ல, துறை துறை வாரியா தேசிய அளவில் விருதுல பெற்றுக்கிறோம். இன்றைக்கு சிறப்பாக திறமையாக செயல்பட்டு ஒவ்வொரு துறையிலும் தேசிய அளவில் இந்திய அளவில் விருதுகள் பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உள்ளாட்சியில் மட்டும் 140 விருதுகள், போக்குவரத்து துறையில விருதுகள், மின்சார துறையில விருதுகள், உயர்கல்வி துறையில விருதுகள், சமூக நலத்துறையில விருதுகள், அதே போல உணவு கூட்டுறவு துறையில விருதுகள், இப்படி விருது மேல் விருதுகள் பெற்ற ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து 5 முறை நாம் தேசிய அளவில் விருது பெற்றோம். அதே போல உணவு தானிய உற்பத்தி 100 லட்சம் மெட்ரிக் டன் மேல் உற்பத்தி செஞ்சு 5 ஆண்டு தேசிய அளவில் சாதனை பெற்று கிறிஸ்கர்மன் என்ற உயர்ந்த விருதை பெற்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆக அதிமுக ஆட்சியை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை இந்த முதலமைச்சருக்கு. எப்படி உங்களுடைய ஆட்சியில இப்படி ஏதாவது சாதனைகள் புரிந்தார் என்று பார்த்தா எதுவுமே இல்லை. ஒரே ஒரு சாதனை பண்ணியிருக்கார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. கடன் வாங்கி சாதனை படைச்ச அரசு திமுக அரசாங்கம். அதோட நீ பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழல் நல்லா தெரியும். டாஸ்மாக் கடைக்கு போனீங்களா 10 ரூபா அதிகமாக கொடுத்தா தான் ஒரு பாட்டில் கொடுப்பாங்க. பாட்டில் விலையோட 10 ரூபா கூடுதலாக கொடுத்தா தான் பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் 1.5 கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த டாஸ்மாக் கடையில் மட்டும் கொள்ளையடிச்சிருக்காங்க.
மாசத்துக்கு 450 கோடி. இந்த 4 வருஷத்துல 22,000 கோடி கொள்ளையடித்த அரசு தொடர வேண்டுமா? ஊழல் அரசாங்கம் வேண்டுமா? இது நாம சொல்லல. இன்றைக்கு இடி இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் அங்க போய் சோதனை செய்து முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அதோடு உள்ளாட்சி துறையில பணியாளர் நியமிப்பது, அந்த உள்ளாட்சி துறையில பல துறையில லஞ்சம் பெற்றது. இன்றைக்கு இடி அதை கண்டுபிடித்து இந்த அரசுக்கு எஃப்ஐஆர் போட வேண்டும் என்று அறிக்கை சமைச்சிருக்கிறாங்க. இன்னும் அறிக்கையே அந்த அறிக்கைக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இடி கொடுக்கப்பட்ட அந்த அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு ஊழியர்கள் போராட்டம், தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அவர்கள் குறிப்பிட்டது பழைய ஓய்வு திட்டத்தை வழங்கும்னு சொன்னாங்க, அதையும் கொடுக்கல. அதே போல செவிலியர்கள் அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று. இதுவரை அவர் போராடி போராடி கைது செய்யப்பட்டு அவர்களை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்கள் நிரந்தர பணியாளராக நியமிக்கப்படுவார்கள். எப்பொழுது பார்த்தாலும் நிதி இல்லை நிதி இல்லைங்கிறார். காற்பந்தை நடத்துறதுக்கு நிதி இருக்குது. அப்பா பெயர்ல பேனா நடுக்கடல்ல வைப்பதற்கு நிதி இருக்குது. ஆனா மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நிதி இல்லை. எப்படிப்பட்ட அரசாங்கம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்றார், இன்றைக்கு மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டோம் என்று. அவர் கொடுக்கல. நாம போராடி வாதாடி நாம் தாம் உரிமை தொகை இந்த ஏழைகளுக்கு குடும்ப தலைவருக்கு பெற்று தந்திருக்கிறோம்.
எதிர்க்கட்சிகள்.
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.